ஹாய், இப்போ நம்ம வீட்டு குட்டிக்கு குட்டி கிருஷ்ணா வேஷம் போட போகிறோம். ஹாய் ஹாய் ஹாய். ஆ சரி, அக்கா ரெடியா ரெடியா? இங்க பாருங்க பாருங்க இந்தா. ம். இந்தா தங்கம், கீழே. போறதுக்குள்ள என்ன ரெடி ஆகுது பாருங்க. சரிடி அழகு புள்ளடி, நீ சூப்பர் பையன்டி நீ. எங்க விஷ்ணு குட்டி நீங்க. ஆ? எங்க அழகு விஷ்ணு பையன் நீங்க. வலிக்குதா? சரி சரி, அம்மா லைட்டா லைட்டா போடுறேன், லைட்டா, சரியா? ஆ சூப்பர் பையன் புஜ்ஜி, சூப்பர் பையன்பா. வெரி குட் பாய். ஆ நீ சூப்பர் பையன், சரியா? ஆ இப்போ கொண்டை ஃபிக்ஸ் பண்ண போறோம். என்ன பண்ணப்பா? ரொம்ப பாதுகாப்பா குத்த வேண்டியதா இருக்கு. என்னென்னலாம் பண்ண போறானோ, எவ்வளவு நேரம் ஆக போகுதோ. பண்ற வரைக்கும் எல்லாம் ஓகே தான், சமத்தா தான் உட்காந்துருக்கான். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வேலை எடுத்துட்டு போயிடறான். அப்பா, ஒரு வழியா தென்னை மரத்தை நட்டுச்சிட்டேன். சூப்பர். கை வைக்காத. தயவு செஞ்சு புஜ்ஜி கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுடி தங்கம். அம்மா பாவம்ல. ம்? அம்மா பாவம் தானே எடி தங்கம். கிளிப்பு தான் உள்ள போதே தவிர செட் ஆக மாட்டேதுடா. ஏய் சூப்பர். கீழே வாங்க. அப்படியே உட்காந்து, அப்படியே உட்காந்து. Very good, super. Okay super. Finish next. அவர் லிட்டில் கிருஷ்ணா ஓவரால் ரெடி ஆயிட்டாரு. ம். வாய்க்கு வேலை கொடுத்துட்டே இருக்கணும் அப்பதான். ஏன் சாமி? சரி சரி, ஒன்றும் இல்லை, லைட்டா மட்டும். ஆ குத்துதா அது? ஆ சரி, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அப்படியே கட்டிட்டு கழட்டிடலாம், சரியா? உடனே பார்க்குவேன்.
அவ்வளோதான். Finish, finish. Little Krishna is ready. Colour கலராக இருக்கா? சரியா போகுமா? ஏன் சாமியா? என்ன வேணும்? ஓவரால் ரெடி ஆயிட்டாப்ல நம்ம குட்டி கிருஷ்ணா. மயில இறங்கி எங்கே சொல்றது? சமத்து கிருஷ்ணர், சமத்து கிருஷ்ணர். சூப்பர். அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். அங்க பாரு குட்டி கிருஷ்ணர். ஏய் சூப்பர். ஹாய் சொல்லிடு. ஹாய். சரி, வேணாம் வேணாம், அது ஒன்றும் பண்ண வேணாம். நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. இந்தா. இந்தா. அம்மா, ஒன்றும் இல்லடி தங்கம், அவ்வளோதாண்டி மயில. Very good, super. முடிஞ்சிடுச்சு, முடிஞ்சிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. சரி, உட்காந்து. அப்படி உட்காந்து. வெரி குட், அவ்வளோதான், சூப்பர். சரி, நான் கழட்டிடுறேன், அம்மா கழட்டிடுறேன். ஏய், அவ்வளோதான், அவ்வளோதான். அவ்வளோதான். சரி, எந்திரி, எந்திரி. நீ பாரு, நீ பாரு, அங்க பாரு, சுத்தி அங்க பாரு. Quack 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 quack. கீழே உட்காந்து, அம்மா மடியில உட்காந்து, அம்மா மடியில உட்காந்து. இந்தாச்சு. ஊது, நீ ஊது, இந்த அப்படி ஊது. சரி, சரி, அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஆரம்பிக்கும் போது நல்லா தான் போச்சு. ஃபினிஷிங்ல எடுத்தா பாத்தியா வேலை. இதுதான் புஜ்ஜி. சூப்பர், அவ்வளவுதான். நடக்க போலாம், நடக்க போலாம், நம்ம வெளிய போலாம். செப்பல் போடு, செப்பல் போட்டு போலாம், வெளிய போலாம். கிருஷ்ணா, கிருஷ்ணா, வாங்க போலாம், வாங்க போலாம். கிருஷ்ணா குட்டி, குட்டி கிருஷ்ணா, வாங்க போலாம். அழுவாதடி என் தங்கமே, என் தங்கமே, அழக்கூடாதுடி வைர குட்டி. சரி, சரி, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அவ்வளவுதாண்டி மயில. எங்க போலாம்? வெளிய போலாமா? கொண்டு வந்தாலே அழுகுறான். ஃபைனலி கெட்டப் இவ்வளவுதான். ஒரே ஒரு செகண்ட் மட்டும் காட்டிரு, ஒரு செகண்ட் மட்டும் நீ காட்டிரு, அவ்வளவுதான். சரி, வேண்டாம், வேண்டாம். ரொம்ப உக்கிரமா இருக்கிறார் கிருஷ்ணர். Finally little Krishna is ready, ready. கொஞ்சம் கஷ்டம்தான். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த குட்டி கிருஷ்ணாக்காக ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்களேன். பாய்.